வணக்கம். சரண் அக்ரோ ஃபுட்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பிருந்தாவன் ஃபார்ம்ஸ்க்கு வந்திருக்கோம். இது எப்படி வரணுன்றது எல்லாமே உங்களுக்கு கீழே மேப்பில் இது பண்ணியிருப்போம். இங்கே வந்து தேனி வளர்ப்பு, கை homemade soaps, rabbit hair oil எல்லாமே இருக்குங்க. இன்னைக்கு முதல் வீடியோ நம்ம தேனி வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இவங்கள்ட்ட நம்ம கேட்டிங்கன்னா பியூரான தேனும் அனுப்புகிறாங்க. டோர் டெலிவரி எல்லாமே உண்டுங்க. நம்ம இப்போ அவங்களோட அனுபவத்தை நம்ம பகிர்ந்துக்கலாங்க. இப்போ நம்ம திருமதி சத்யா செல்லதுரை அவர்களை சந்திக்க போகிறோம். அவங்க தன்னோட அனுபவத்தை பற்றி சொல்லுவாங்க. வாங்க.
வணக்கம். என்னோட பேர் வந்து சத்யா செல்லதுரை. நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீரிப்பட்டி வில்லேஜில் இருக்கேன். ஸோ நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஹனி ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா நான் இங்கே தேனி வளர்ப்பு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுவும் இல்லாமல் யாராவது தேனி வளர்ப்பு பயிற்சி யாராவது கேட்டாங்கன்னா அதுவும் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் இல்லாமல் தேனியை வளர்த்துட்டு அது ஹனியும் கொடுக்குறேன். அது அட் the same time அதில் வர வேக்ஸ் வச்சு நான் ஹனி வேக்ஸ் சோப்ஸும் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து இந்த ஹனி வந்து ஹனி மட்டும் இல்லை, ஸோ ஹனி வச்சு நான் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹனி வேக்ஸை வச்சு நான் வந்து இயற்கை விதமான சோப்பு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் ரேபிட்டோட பிளட் இருக்கு இல்லைங்களா, அதை பேஸ் பண்ணி நான் ஹேர் ஆயிலும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது வாங்க நம்ம பார்க்கலாம்.
தேனி பெட்டியிலேருந்து எப்படி தேன் எடுக்க போகிறத பற்றி நமக்கு விரிவாக விளக்குவாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க.
இப்போ வந்து தேனிப்பட்டி ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சேஃப் எல்லாமே பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், நிறைய கடி வாங்கியிருக்கேன், அதனால என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். வந்து பாருங்க கிட்ட எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹனி எப்படி பண்ணியிருக்கு பாருங்க, ஃபுல்லாக தேன் இருக்கு உங்களுக்கு. ஸோ இது எப்படின்னா பொறுமையாக லைட்டாக கட் பண்ணணும். ஃபுல்லாக யாருக்கும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் பாருங்க எவ்வளோ தேன் வந்திருக்கு பாருங்க.
கொஞ்சம் வந்துடும்.
ரொம்ப டைட்டாக கட்டியிருக்காங்க. இது தூக்கவே முடியல எனக்கு. ஹாஃப் கேஜி கிட்டே தேன் இருக்கும் போல. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லா தேன் இருக்கு. கீழே பாருங்க, கீழே ஒரு கலர்ல இருக்கு, மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கோல்டன் கலர்ல இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ளவர்ஸ்லேருந்து ஹனி எடுக்கிறதுனால அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். பாருங்க எப்படி தேன் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் தேன் இது.
ஸோ இது வந்து நம்ம இப்படி உதற போகிறோம் பொறுமையாக.
கொஞ்சம் வந்துடும்.
பாருங்க, என்னால் அட்டாக் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க பாருங்க. தேனை திருடுறோன்னு எல்லாம் வந்து குடிக்கிறாங்க பாருங்க. பாருங்க, தெரியுதுங்களா சார்? உங்களுக்கு தெரியுதுங்களா?
ஆ, தெரியுதுங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாருக்கு நான் கட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க போகிறேன் டேஸ்ட்டுக்கு. கட் பண்ணுங்க, இங்கே வைங்க. ஸோ பாருங்க சார், எடுத்துக்கோங்க. அவருக்கும் கொடுங்க.
ஆ,
எப்படி சார் இருக்கு?
நல்லா தித்திப்பாக இருக்குங்க, இயற்கையாக வந்து. தேனி பாக்ஸ் யூஸ் பண்ணி தேன் மட்டும் பண்ணுறது இல்லைங்க. அந்த தேன் வேக்ஸை வச்சு soaps, handmade soaps, rabbit hair oil அந்த மாதிரி நிறையா பண்ணுறாங்க. இதை பற்றிலாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ உங்களுக்கு ரொம்ப அனுபவபூர்வமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப தித்திப்பான உண்மையான தேன் நமக்கு கிடைச்சிது. இது வெளியே கிடைக்கிற மாதிரி சர்க்கரை பாவெலாம் கிடையாதுங்க. இந்த தேன் வேணும்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பரும் செல்லதர சத்யா செல்லதர நம்பரும் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதில் பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு இது பண்ணலாம். Thanks Sathya.
Thank you.